என் பெயர் லதா. என் கணவர் ராஜேஷ். 20 வருட மண வாழ்க்கை அன்புக்கும் சிறிய சண்டைகளுக்கும் நடுவில் சந்தோஷமாக கடந்தது. ராஜேஷ் தன் தொழிலில் நேர்மையாக இருந்தார். ஆனால் ஒரு நாள் இரவு ஒரு சிறிய குடும்பப் பிரச்சனைக்காக எங்கள் சண்டை உச்சத்தை எட்டியது. கோபத்தில் நான், இந்தச் சண்டையை விட நீ சம்பாதிக்கும் பணமே எனக்கு முக்கியமில்லை, உங்களைப் போன்றவர் இந்த உலகில் இல்லாமலேயே போகலாம் என்று சத்தமாக கத்தினேன். அந்த கடைசி வார்த்தை என் வாயிலிருந்து வெளிவந்த ஒரு விஷம் போல இருந்தது. அவர் என்னை ஒரு கணம் உற்றுப் பார்த்தார். அந்த பார்வையில் ஒரு பெரிய வலி இருந்தது. நான் கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறினேன். மறுநாள் காலை நான் வருத்தத்துடன் வீட்டிற்கு திரும்பிய போது ராஜேஷ் படுக்கையில் பேச முடியாமல் அசைவில்லாமல் கிடந்தார். அவருக்கு பக்கவாதம், ஸ்ட்ரோக் ஏற்பட்டிருந்தது. மருத்துவர்கள் அவரால் பேசவோ முழுமையாக நகரவோ முடியாது என்று சொன்னபோது நான் நொறுங்கிப் போனேன். நான் சொன்ன அந்த கடைசி வார்த்தைதான் அவரை இப்படி ஆக்கிவிட்டதோ என்று குற்ற உணர்ச்சி என்னைச் சுற்றியது. நான் மன்னிப்பு கேட்க விரும்பினேன். ஆனால் அவர் பேச முடியாத நிலையில் இருந்தார். அந்தச் சண்டையும் நான் வீசிய வார்த்தையும் தான் இப்போது எங்கள் இருவரையும் பிரித்திருக்கிறது. அவர் பேசினால் தான் அடைந்த காயத்தைப் பற்றிச் சொல்வார் என்று பயந்தேன். ராஜேஷ் சில மாதங்கள் கழித்து தனது கைகளை அசைக்கத் தொடங்கினார். அவர் என்னை பார்க்கும்போது ஒரு தீவிரமான கேள்வியுடன் பார்ப்பது போல தோன்றியது. அவர் தனது கண்ணசைவுகளால் என்னுடன் பேச முயற்சிப்பார். ஒரு நாள் அவர் தனது கைகளால் ஒரு பழைய நாளிதழைக் காட்டும்படி சைகை செய்தார். அந்த நாளிதழ் 2 வருடங்களுக்கு முந்தையது. அதில் ராஜேஷ் வேலை செய்த நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர் ஒருவர் மர்மமான முறையில் காணாமல் போனது பற்றி செய்தி இருந்தது. அந்த காணாமல் போன ஊழியரின் பெயர் ரவி. அவர் ஏன் இதை காட்டினார்? எனக்கும் இந்த செய்திக்கும் என்ன தொடர்பு? சந்தேகத்தின் நிழல் என் மனதை ஆட்கொண்டது. நான் ரவியை பற்றி ஆராய ஆரம்பித்தேன். ரவி ராஜேஷின் அலுவலகத்தில் மிகவும் நெருக்கமான சக ஊழியர் என்று தெரியவந்தது. ரவி காணாமல் போன சில நாட்களுக்குப் பிறகுதான் ராஜேஷ் திடீரென்று பதவி உயர்வு பெற்று நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தார். நான் அந்த பணத்தை கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் இப்போதோ அந்த பணம் ஒரு பெரிய பாவத்துடன் பிணைக்கப்பட்டிருக்கிறதோ என்று தோன்றியது. ராஜேஷ் செய்த அநியாயம் ஏதோ இருக்கிறது, அதனால்தான் அவர் மௌனத்தின் தண்டனையை அனுபவிக்கிறார் என்று பயந்தேன். என் கணவர் ஒரு குற்றவாளியா என்ற சந்தேகம் என் காதலைச் சிதைத்தது. ஒரு நாள் ராஜேஷ் தன் விரலால் எங்கள் படுக்கையறை சுவரின் ஒரு மூலையைக் காட்டினார். அது மிகவும் மர்மமாக இருந்தது. நான் அந்தச் சுவரை தட்டிப் பார்த்தேன். உள்ளே காலியான சத்தம் கேட்டது. நான் அந்தச் சுவரை கவனமாக உடைத்தபோது உள்ளே ஒரு பூட்டப்பட்ட பெட்டி இருந்தது. அதுதான் முதல் திருப்பம். நான் பதட்டத்துடன் அந்த பெட்டியை உடைத்தேன். உள்ளே நிறைய பணம் மற்றும் ரவியின் கையெழுத்து போட்ட ஆவணங்கள் இருந்தன. மேலும் ராஜேஷ் ரவிக்கு எதிராக சாட்சி சொல்ல மறுத்ததற்கான சில ஆவணங்களும் இருந்தன. அந்த பெட்டியில் இருந்த ஆவணங்கள் ரவி காணாமல் போனது ஏன் என்று எனக்கு விளக்கியது. ரவி நிறுவனத்தின் நிதி மோசடியை பற்றி அறிந்திருக்கிறார். அவர் அதை வெளிப்படுத்த முயன்றபோது ராஜேஷ் உட்பட உயர் அதிகாரிகள் அனைவரும் அவருக்கு எதிராகச் செயல்பட்டுள்ளனர். ராஜேஷ் தன் பதவி உயர்வுக்காகவும் பணத்துக்காகவும் ரவிக்கு எதிராக சாட்சி சொல்ல மறுத்ததற்கான ஆதாரங்கள் அதிலிருந்தன. நான் உறைந்து போனேன். நான் பணம் முக்கியமில்லை என்று சொன்னபோது அவர் சம்பாதித்த பணம் ஒரு சக ஊழியரின் வாழ்க்கையை அழித்த பணமா? என் கணவர் ஒரு பெரிய துரோகி. நான் அந்த ஆவணங்களை கையில் எடுத்துக்கொண்டு ராஜேஷின் அருகில் சென்றேன். நான் கண்ணீர் விட்டு, இதுதான் நீங்கள் எனக்குச் சொல்ல நினைத்ததா? இந்த அநியாயத்தைச் செய்ததற்காகத்தான் நீங்கள் இன்று பேச முடியாமல் இருக்கிறீர்களா என்று கேட்டேன். ராஜேஷ் அமைதியாக கண்ணீர் விட்டார். அவர் தன் கண்ணீராலும் அசைவில்லாத பார்வையாலும் என் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அது என்னை பெரிய அளவில் பாதித்தது. அவர் செய்த தவறுக்கு நானும் உடந்தையாக இருந்திருக்கிறேன். என் மனச்சாட்சி என்னை துளைத்தது. சில வாரங்கள் கழித்து ராஜேஷால் மெதுவாக பேச முடிந்தது. அவர் மெதுவாக ஆனால் தெளிவாகச் சொன்ன முதல் வார்த்தை, மன்னித்துவிடு லதா. நான் அவரிடம், நீங்கள் ரவிக்குச் செய்த துரோகத்தை என்னால் மன்னிக்க முடியாது என்று சொன்னேன். அப்போதுதான் அவர் உண்மையை வெளிப்படுத்தினார். இரண்டாவது திருப்பம். லதா, ரவி காணாமல் போனது ஒரு விபத்து அல்ல, அது ஒரு தற்கொலை. நான் சாட்சி சொல்ல மறுத்ததற்கு காரணம், ரவி ஒரு கடிதத்தில் என் பெயரை குறிப்பிட்டு நான் இந்த சண்டைக்கு காரணம் என்று எழுதியிருந்தார். அதை வெளிப்படுத்தினால் நான் தண்டிக்கப்படுவேன் என்று பயந்தேன். ராஜேஷ் மேலும் சொன்னார், அந்த அநியாயத்தை நான் செய்தேன். ஆனால் ரவி என் பெயரை குறிப்பிட்டதை மறைக்க நிறுவனத்தின் அதிகாரிகள் அந்த கடிதத்தை பயன்படுத்தினார்கள். நான் பயந்து விட்டேன். எனக்கு புரிந்தது. ராஜேஷ் ஒரு கொலைகாரன் அல்ல, அவர் ஒரு பயத்தால் ஏமாற்றப்பட்டவர். அந்த கடிதம் என் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் நான் அவரை மன்னிக்கவே மாட்டேன். ராஜேஷின் பயமே அவரை பேச முடியாமல் ஆக்கியிருக்கிறது. என் இறுதி வார்த்தை அல்ல, அவனது குற்ற உணர்வே அவனுக்கு தண்டனையாக இருந்தது. காலம் கடந்து வந்த இந்த உண்மை எங்கள் விவாதத்திற்கு ஒரு முடிவை கொடுத்தது. நான் ராஜேஷை முழு மனதுடன் மன்னித்து விட்டேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து ராஜேஷ் ரவிக்கு எதிராக சாட்சி சொல்ல மறுத்த அனைத்து உண்மைகளையும், ரவியின் தற்கொலை கடிதம் தவிர மற்ற அனைத்து ஆதாரங்களையும் காவல்துறையிடம் கொடுத்தோம். ராஜேஷ் தனது தவறுக்கு பிராயச்சித்தம் செய்தார். நாங்கள் இப்போது ஒரு புதிய வாழ்க்கையை தங்கினோம். என் கடைசி வார்த்தை அவனை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் காலத்தால் வெளிப்பட்ட உண்மை எங்கள் இருவருக்கும் மீட்சியையும் மன்னிப்பையும் கொடுத்தது. எங்கள் உறவு இப்போது உண்மையின் அஸ்திவாரத்தில் மீண்டும் உறுதியாக எழுந்துள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.